திட்டமிட்டபடி நடக்குமா திருச்சி பயணம்? காவல்துறை அனுமதி மறுப்பால் சிக்கல். மாற்று வியூகத்தை கையில் எடுக்கும் Vijay.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
திருச்சியில் வரும் 13ஆம் தேதி Vijay பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டுள்ள நிலையில் அரசியல் நிர்பந்தத்தால் காவல்துறையினர் அனுமதி தர அலைக்கழிப்பதாக தவெகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் திட்டமிட்டபடி விஜயின் பிரச்சாரம் நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே மாற்று திட்டத்தை செயல்படுத்த தவெக தலைவர்கள் திட்டமிட்டுள்ளனர். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு 7 மாதங்கள் உள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா உள்ளிட்டோர் ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரங்களை தொடங்கிவிட்டனர். திமுகவில் மூத்த தலைவர்கள் இன்னமும் நேரடியாக பிரச்சாரத்தை தொடங்காவிட்டாலும் உள்ளூர் அளவில் திமுக நிர்வாகிகள் பிரச்சாரத்தை ஆரம்பித்துவிட்டனர். திமுக அரசின் திட்டங்களை சொல்லியும் உள்ளூரில் நடைபெறும் அரசு முகாம்களுக்கு மக்களை அழைத்து வந்து பயன்பெற செய்தும் அரசின் சாதனைகளை மக்கள் மனதில் திமுகவினர் பதிய செய்து வருகின்றனர். ஆனால் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கட்சியை தொடங்கிய விஜயோ பெயரளவுக்கு 2 மாநாடுகளை நடத்திவிட்டு மக்களை சந்திக்காமல் இருந்து வருகிறார். தனது முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் வெற்றிகரமாக நடத்தினார். அதன் பின்னர் கோவை மற்றும் மதுரையில் தவெக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டத்தையும் Vijay நடத்தி முடித்திருக்கிறார். பொதுவாக தவெக தலைவர் Vijay பற்றி ஒரு விமர்சனம் உள்ளது. அவர் தனது பனையூர் அலுவலகத்தில் இருந்து மட்டுமே அரசியல் செய்கிறார், வெளியில் வருவது இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் தரக்கூட அவர்களை தனது அலுவலகத்திற்கு வர செய்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அரசியல் செய்தால் மக்களின் வாக்குகளை எப்படி கவர முடியும் என்று கிண்டல் செய்யும் நிலை உள்ளது. மற்ற கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன. இனியும் சுற்றுப்பயணம் செய்யாமலோ மக்களை சந்திக்காமலோ தேர்தல் களத்தில் அந்த கட்சிகள் முந்தி விடுவார்கள் என்று விஜய்க்கு அறிவுறுத்தப்பட்டதால் செப்டம்பர் முதல் மக்களை சந்திக்க Vijay முடிவு செய்துள்ளார். தவெக வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை Vijay முதல்கட்ட தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளார். அதாவது வருகிற செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் பிரச்சார பயணத்தை தொடங்கும் Vijay டிசம்பர் 20ஆம் தேதி மதுரையில் பிரச்சாரத்தை நிறைவு செய்ய முடிவு செய்துள்ளார். பிரச்சாரம் தொடர்ச்சியாக இல்லாமல் இடைவெளி விட்டு இடைவெளியுடன் திட்டமிடப்பட்டுள்ளது. திருச்சியை Vijay தேர்வு செய்ய சில காரணங்கள் இருப்பதாக தவெகவினர் கூறுகின்றனர். திருச்சி எப்போதும் திருப்பம் தரும் என்று சொல்வார்கள். அது தவிர திமுக அதிமுகவுக்கு சென்டிமெண்டாக திருச்சி கை கொடுத்துள்ளது. எனவேதான் விஜயும் தனது முதல் பயணத்தை திருச்சியில் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்க முடிவு செய்தார்.
ஆனால் நினைத்ததற்கு மாறாக பல்வேறு தடைகளை தவெக சந்தித்து வருகிறது. திருச்சியில் Vijay பிரச்சாரம் செய்ய அனுமதி கோரி திங்கட்கிழமை அன்று திருச்சிக்கு வந்தார் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த். இதற்காக மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு நிர்வாகிகளுடன் சென்றார். அங்கு ஆணையர் காமினியை நேரில் சந்தித்து திருச்சி மாநகரில் மரக்கடை, காந்தி மார்க்கெட், பால்பண்ணை, சென்னை புறவழிச்சாலை வரை ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டு மனு கொடுத்தார். ஆனால் போலீஸ் கமிஷனர் அதற்கு அனுமதி மறுத்துவிட்டார். திருச்சி மாநகரம் ஏற்கனவே கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கிறது. எனவே திருச்சி நகருக்குள் ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி தரப்படாது என்று ஆணையர் தரப்பில் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். இதனால் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் ஏமாற்றமடைந்தார். பின்னர் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் செய்யவாவது அனுமதி தரும்படி கோரினார். ஆனால் போலீசார் அதற்கு உடன்படவில்லை. திருச்சி நகர எல்லையில் மொத்தம் 45 இடங்களில் மட்டுமே தேர்தல் பிரச்சாரத்திற்கு அனுமதி தரப்படுவது வழக்கம். அந்த பட்டியலில் சத்திரம் பேருந்து நிலையம் இல்லை. எனவே அனுமதி கிடையாது என்று மீண்டும் மறுத்துவிட்டனர். இதனால் தவெகவினர் மிகவும் அப்செட் ஆனர். போலீஸ் அலைக்கழிப்பை சமாளிக்க அனுமதி உள்ள இடங்களில் Vijay பிரச்சாரம் செய்ய அனுமதி கோரி மனு அளிக்க திட்டமிட்டுள்ளனர். அதன்படி திருச்சி மரக்கடை, எம்ஜிஆர் சிலை அல்லது ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் முன்புறம் பிரச்சாரம் செய்ய அனுமதி கோரி மனு கொடுக்க முடிவு செய்துள்ளனர். இதேபோல் வரும் 13ஆம் தேதி திருச்சிக்கு வரும் விஜய்க்கு ஹோட்டல்கள் கிடைப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அரசியல் நெருக்கடி, பாதுகாப்பு பிரச்சினையை காரணம் காட்டி விஜய்க்கு திருச்சியில் உள்ள பிரபல ஹோட்டலில் அறைகள் ஒதுக்க மறுத்துவிட்டனர். இதனால் சென்னையிலிருந்து அதிகாலையில் கிளம்பி திருச்சி வரும் Vijay மீண்டும் பிரச்சாரத்தை முடித்து இரவு சென்னை திரும்புவதற்கு ஏதுவாக பயணத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தவெகவினர் கூறுகின்றனர். வரும் செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் பிரச்சாரம் என்று Vijay நாள் குறித்துவிட்ட நிலையில் காவல்துறை தரப்பு வேண்டுமென்றே அனுமதி தருவதில் இழுத்தடிப்பு செய்வதாக தவெக நிர்வாகிகள் புலம்புகின்றனர். இதன் பின்னணியில் ஆளும் திமுகவின் அழுத்தம் இருப்பதாக தவெகவினர் கொந்தளிக்கின்றனர். தவெக நிர்வாகிகள் திமுகவை கடுமையாக விமர்சிக்கின்றனர். விஜயின் தவெக பிரச்சாரத்திற்கும் நெருக்கடி தருவதில் இருந்து அவரை பார்த்து திமுக எந்த அளவுக்கு பயந்து போயுள்ளது என்று தெரிகிறது. அதிகாரம் கொண்டு அடக்க நினைத்தது அன்றை ஆளும் அரசு. அந்த அதிகார சக்திகளின் ஆட்டத்திற்கு அடுத்த தேர்தலிலேயே முடிவுரை எழுதினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதேபோல விஜயும் திமுகவுக்கு முடிவுரை எழுதுவார் என்று சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். போலீசார் வேண்டுமென்றே அலைக்கழிப்பதாக ஆதவ் அர்ஜுனாவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இன்று எங்கள் தலைவரும் தமிழக மக்களின் ஒரே நம்பிக்கையுமான தவெக தலைவர் Vijay அவர்களின் சுற்றுப்பயணத்தை தடுக்கும் நோக்கில் தங்கள் அதிகார பலத்தை கொண்டு காவல்துறையின் மூலம் நெருக்கடி கொடுக்க முனைகிறது இன்றைய திமுக அரசு. மக்கள் தலைவராக Vijay அவர்களுக்கு இருக்கும் பேராதரவை பொறுத்து கொள்ள முடியாத அச்சத்தின் வெளிப்பாடாகவே அரசின் இந்த அதிகார அழுத்தத்தை பார்க்க வேண்டியுள்ளது என்று தவெகவின் aadhav arjuna தெரிவித்துள்ளார்.
இன்னொருபுறம் மனு கொடுக்க வந்தபோது கோயிலில் வழிபாடு நடத்திய ஆனந்த் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். போலீசார் எச்சரித்தும் அதிக கூட்டங்களை கூட்டியதாக ஆனந்த் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ், தவெக மதுரை மாநாட்டின் மிகப்பெரிய வெற்றியால் மிரட்சி அடைந்துள்ள ஆளும் கட்சி தன் பயத்தையும் இயலாமையையும் வெவ்வேறு வகைகளில் வெளிக்காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதிதான் bussy anand மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆனால் காவல்துறை தரப்பில் அந்த குற்றச்சாட்டுகளை அடியோடு மறுத்துள்ளனர். அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள், தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அனுமதி தருவதில் எல்லோருக்கும் ஒரே விதிமுறையே பின்பற்றப்படுகிறது. இதில் எந்த வெளி அழுத்தமும் இல்லை. மற்ற தலைவர்களைப் போலல்ல Vijay. அவர் ஒரு முன்னணி சினிமா நடிகராக இருந்ததால் நடிகரை பார்க்கும் ஆவலில் கட்சி பேதமின்றி பலரும் கூடுவதால் பெரும் கூட்டம் கூடி சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுமோ என்ற கவலை உள்ளது. அதையும் காவல்துறை கருத்தில் கொண்டு அனுமதி தரப்படும் என்று காவல்துறை வட்டாரங்களில் கூறுகின்றனர். விஜயின் கடந்த 2 மாநாடு பிற கட்சிகளிலிருந்து மாறுபட்டு பல விமர்சனங்களுக்கு உள்ளானது. தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, பந்தல் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் இருந்தன. பலர் மயக்கமுற்று சிகிச்சை, மதுரை மாநாட்டின் போது 2 இளைஞர்கள் பலி என பல சர்ச்சைகள் நீடித்தன. எனவே விஜயின் சுற்றுப்பயணம் எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு பலரிடமும் உள்ளது. Vijay என்ன செய்ய போகிறார் என்பது அடுத்த சில தினங்களில் தெரியவரும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.